Hi friends, நம்ம பழனிக்கு பாத யாத்திரை போகிறதுக்கு விரதம் இருந்து இன்றைக்கி பதிமூணாவது நாள். அவ்வளோதான், கிளம்பிட்டோம். வீட்டில் சாமி கும்பிட்டாச்சு, கிளம்பிட்டோம். வாங்க போகலாம். அரோகரா அரோகரா அரோகரா
அதோகதா அதோகதா
அரோகரா அரோகரா.
முருகனுக்கு
வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா. அரோகரா. அரோகரா.
ఇప్పుడే ఫ్రెష్ వచ్చేద్దాం రా. ఒక కిలోమీటర్ దానికి అంటే అంటారు మూసి తీసి అంటారు. కనప కనపడుస్తుంది ఏం చూస్తా కాటం కనపడి ఏమి రే
காங்கேயம் தாண்டி இதையுமே
కాంగేందంటారు అది ఆ ఈరోడు ఈరోడు దాటితే వచ్చేస్తుంది.
மணி இப்போ பதினொன்றரை ஆகுது. நெத்திமேடு வந்திருக்கோம் நெத்திமேடு வந்திருக்கோம். பத்தரை பத்தே முக்கால் கிளம்பணும். மணி இப்போ பதினொன்றரை பதினொன்று நாற்பது ஆகுது. நெத்திமேடு வந்துட்டோம். கொண்டலாம்பட்டி பக்கத்தில் வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் கொண்டலாம்பட்டி. மணி இப்போ கரெக்டாக பன்னெண்டு மணி ஆகுது. கொண்டலாம்பட்டி வந்துட்டோம். பன்னெண்டு மணி ஆகுது, கொண்டலாம்பட்டி வந்துட்டோம்.
சிவன் கல்யாணம் செய்யணும்னா அట్లా சிவன் அழகுக்கு முருகன்.
கொண்டலாம்பட்டி தாண்டி மணி இப்போ பன்னெண்டே கால் ஆகுது. கொண்டலாம்பட்டி மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். கொண்டலாம்பட்டி மார்க்கெட்டுக்கு வந்துட்டோம். பன்னெண்டே கால் ஆகுது மணி. முருகா முருகன் கோயில், கொண்டலாம்பட்டி சந்தை. கரெக்டாக மணி பன்னெண்டு பத்தொம்போது ஆகுது. மணி இப்போ கரெக்டாக பன்னெண்டு இருபத்தாறு. நெய்க்காரப்பட்டி வந்திருக்கோம். நெய்க்காரப்பட்டி அரியனூர் முன்னாடி பாலம், சுகவனே சுகவனேஸ்வரர் கோயில்.
பன்னெண்டு ஐம்பதாவது உத்தம சோழபுரம் வந்துட்டோம். பக்கத்தில் தான் அரியனூர். உத்தம சோழபுரம் வந்துட்டோம். ம ஒரு ஏழு கிலோமீட்ரு, ஏழரை கிலோமீட்ரு. இன்னொரு கால் மணி நேரம் நடந்தால் ஆயிரத்தி எட்டு சிவலிங்கம் வந்துடும். பன்னெண்டு ஐம்பத்தி மூணு ஆகுது. அரியனூர் பாலம் வந்துட்டோம். அரியனூர் பைபாஸ். பாதமுனியப்பன் கோயில் வந்துட்டோம். ஆயிரத்தி எட்டு சிவலிங்கம் பக்கத்தில் தான். பாதமுனியப்பன் கோயில் பக்கத்தில் வந்துட்டோம். பாதமுனியப்பன் கோயில் வந்துட்டோம். ஆயிரத்தி எட்டு சிவலிங்கம் பக்கத்தில் தான் இருக்குது. இன்னொரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் நடந்தால் ஆயிரத்தி எட்டு சிவலிங்கம் வந்துடும். அங்கே தான் போய் டீ குடித்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும். ரெண்டு நிமிஷம் நடந்தால் காஃபி ஸ்டாப். வாங்க போய் காஃபி குடிக்கலாம். தூரத்தில் தெரியுது ஆயிரத்தி எட்டு சிவலிங்கம். விநாயகா மிஷன் ஹாஸ்பிட்டல் வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் பக்கம்தான் ஆயிரத்தி எட்டு சிவலிங்கம். இது கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்டர் பதினோரு கிலோமீட்டர் வரும். மணி இப்போ கரெக்டாக ஒன்று இருபத்தி ஒம்பது, ஒன்றரை ஆயிடுச்சு மணி. பதினொன்று அஞ்சுக்கு கிளம்புனோம். பத்தொம்பது பதினொன்று அஞ்சு கிளம்புனோம். ஒரு பத்து கிலோமீட்டர் பதினோரு கிலோமீட்டர் நடந்திருக்கோம். ஆயிரத்தி எட்டு சிவலிங்கம் வந்தாச்சு. பக்கத்துலேயே பேக்கரி ஒன்று இருக்குது. டீ சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்பிடலாம். ஆயிரத்தி எட்டு சிவலிங்கம் வந்தாச்சு. பேக்கரியில் போய் டீ சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்பிடலாம்.
உட்காந்து படுத்துக்கிட்டோம், அவ்வளோதான், முடிஞ்சு விட்டாங்க. ఎక్కడ సార్? అరే.